Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் மீனா முத்து பேச்சை கேட்காம பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்க அப்படின்னு விஜயா முத்துக்கிட்ட பயங்கரமாக ஏற்றி விடுறாங்க. ஆனால் முத்துவை பொறுத்த வரைக்கும் மீனா போகிறதுல தப்பு இல்லை, நான் வேணான்னு சொல்லும்போது இல்லை நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கலாமே அப்படின்னு தான் வருத்தப்படுறாரு. இப்போது அவளுக்கு புரியணும் எதனால் நான் வேண்டான்னு சொன்னேன்னு அப்படின்னு சொல்லி முத்துவே நேராக அங்கே போகிறாரு. ஸோ சத்யா அலையாத விருந்தாலே வந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கும் ஒரு சொம்பு கூழ் கொடுங்க அப்படின்னு அவமானப்படுத்துறது. அதுக்கப்புறம் பர்த்டே பார்ட்டியில் அக்காவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து முத்துவை மதிக்காமல் பண்ணுறது, இது மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஸோ மீனா வந்து நல்லாவே புரியுது எதனால் வேண்டான்னு சொல்லியிருப்பாரு அப்படின்ட்டு. வாங்க நம்ம போகலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு வந்துட்டே இருக்காங்க. அப்போது சத்யா இருந்துட்டு ஏன்க்கா போகிறீங்க அப்படின்னு, எனக்கும் மரியாதை வேணும், என் புருஷனுக்கும் மரியாதை வேணும், அவருக்கு மரியாதை இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன்டா, நீ செலிப்ரேட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. போகும்போதே சந்தோஷமாக போகிறத பார்த்துட்டு விஜயா வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க. ச்சே நம்ம நினச்சது நடக்கலையே அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணியோட ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த ஃபோனை கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் ரோஹிணி கிட்ட கொடுத்துருன்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம மீனா இருந்துட்டு அதெல்லாம் முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஏன் இந்த ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டியா, ஹெல்ப்பாக தானே சொல்கிறேன், நான் ஆர்டராக போட்டேன் அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதில் கிருஷ்ண நம்பர் வருது. அதை பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க நம்ம மீனா. இப்போ அட்டன் பண்ணி ஹலோ அப்படின்னு சொல்லவும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ் வந்து வழக்கமாக பேசுகிற மாதிரியும், என்னை சென்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னியே, எப்போ கூட்டிகிட்டு போகிற அப்படின்னும் கேட்குறாங்க. ஹலோ கிருஷ் அப்படின்னு மீனா பேசுவோம். அங்கேருந்து அவங்க கிருஷோட பாட்டி இருந்துட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இப்போ ரோஹிணி கிட்ட யாருக்கும் தெரியாமல் பர்சனலாக தான் போய் கேட்குறாங்க. ரோஹிணி முடிஞ்ச வரைக்கும் சமாளிக்கிறாங்க. ஆனால் கிருஷ் எதுக்கு உங்களை அம்மான்னு கூப்பிடணும், அவன் நம்பர் உங்ககிட்ட எப்படின்லாம் கேட்குறாங்க. ரோஹிணி என்ன சொல்ல போகிறாங்கன்னு.